சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதிக்கு எந்த ஸ்கோப்புமே இல்லைன்னா கூட ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணாங்க பாருங்க, வேற லெவலில் வந்து இருந்துச்சு. ஒரு பக்கம் பிரஜன் அவர்கள் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் கதறி கதறி அழுத விஷயங்களா வந்து இருக்கட்டும், காத்து வாக்குல ரெண்டு காதலை பண்ண கமருதீன் அவர்கள் இந்த பக்கம் போறதா இல்ல அந்த பக்கம் போறதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமும் அல்லாடிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், ஊர்ல உலகத்தில் இருக்கவங்க எல்லாம் அந்த ரம்யா அப்படிங்கிற பொண்ணு வீட்டுக்குள்ள அப்படி என்னதான் பண்ணுச்சு, எப்படி 50 நாள் கடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாலையும் நீங்க அந்த பொண்ணை வந்து வெளியே அனுப்ப மாட்டீங்க. ஆனால் உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டே கேட்டாலையும் அனுப்ப மாட்டேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, வேற லெவலில் போங்க விஜய் சேதுபதி சார் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் வந்துருந்தது இன்னைக்கான எபிசோட். ஏன்னா ரம்யாவுக்கு பதிலாக கெபியை எவிக் பண்ணி அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஏதோ பெரிய படத்தில் வந்து கமிட் ஆயிருக்கீங்களாமே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிங்க பார்த்தீங்களா, வேற லெவலில் சார் நீங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி, கமருதீன் மற்றும் அரோரா இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆர்டரா வந்து போயிடலாம். ஆக்சுவலாக அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட பயங்கர க்ளோஸாக வந்திருக்காங்க. அதே போல் கமருதீன் அவர்கள் வந்து அரோரா கிட்ட பயங்கர க்ளோஸாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நோட் பண்ணீங்களா, ஒவ்வொரு வாரத்துடைய கடைசியிலையும் பயங்கரமாக சண்டை போடுறாப்புல. ஒன்று அரோரா கிட்ட போட்டு வேலைக்கு வந்து பார்வதி கிட்ட போயிடுறாப்புல, இல்லை பார்வதி கிட்ட சண்டை போட்டு அரோரா கிட்ட போயிடுறாப்புல. இப்போ என்னடா கன்ஃபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா கிட்ட போனால் அரோராவும் வேணாங்கிறா, இந்த பக்கம் பார்வதி கிட்ட போனால் பார்வதியும் வேணாங்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ கமருதீனுடைய பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏண்டா நான் தான் உன் மேலே ஒரு ஃபீலிங்ஸோட வந்து இருக்கேன், அதோட தான் நான் பழகுறேன் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுதில்ல, அந்த பொண்ணுக்கும் தெரியுதில்ல, ஆனால் ஏன் அந்த பொண்ணு வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது, ஏன் விட்டு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பார்வதி அவர்கள் வந்து முன்னிறுத்தி வந்து வைக்கிறாங்க கமருதீன் கிட்ட. அதுக்கு கமருதீன் சொல்கிறாப்புல, அது என்னன்னு எனக்கு வந்து சுத்தமாக புரியவே இல்லைங்க, ஒருவேளை அவ்வளோ லவ் பண்ணுவாளோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட வந்து இருக்கு. இது பார்வதியோட சைடு. பட் அரோராவுடைய சைடு என்னவா இருக்கு அப்படின்னா, கமருதீன் அந்த பொண்ணு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவ ஒரு சனியன், இங்கே இருக்கிறதுல எத்தனையோ பேர் கூட நான் பழகியிருக்கேன், பேசியிருக்கேன், ஏன் நான் வந்து ரொம்ப ட்ரை அவுட் கூட வந்து பண்ணியிருக்கேன் அவகிட்ட நான் பேசுறதுக்காக, ஆனால் ஒரே ஒரு துளி பர்சன்ட் கூட அவகிட்ட எனக்கு அந்த கனெக்ஷனே வந்து ஏற்படல. ஏன் அப்படின்னா என்னை அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திருக்கா, ஏன் இந்த இடத்துல அசிங்கப்படுத்திருக்கா, காலில் மட்டும் தான் நான் விழலை, ஆனால் என்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தில் என்னை ஈடுபடுத்தி ஒரு மாதிரி போர்ட்ரேல் பண்ணுறதுக்காக பார்த்தா அதே விஷயம் தான் உனக்கும் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத அரோரா ரொம்ப ஆணித்தனமாக வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக இப்போ தான் எனக்கு வந்து புரியுது ஏன் அரோரா வந்து கமருதீனை வந்து பார்வதி கிட்ட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கான ரீசனை இன்னைக்கு போட்டு உடச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்து சொல்கிறேன். அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச சிம்பிள் அப்படின்னு சொல்லி ஒன்று இந்த அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து ஒரு பெரிய அக்யூசேஷன் அண்ட் கேரக்டர் அசாசினேஷன் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதெல்லாம் தாண்டி கூட நான் என்னவோ ட்ரை பண்ணேன். பட் இருந்தாலும் நான் வந்து துஷார் போனதுக்கப்புறம் உடஞ்சி அழுதுக்கு அப்புறம் கூட இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உனக்கு எந்த எம்பத்தியுமே வரல, அவங்க அழுதத்தில் பெரிய ரீசனே இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீ வந்து அந்த பொண்ணுக்கிட்ட போய் பழகிட்டு என்கிட்டயே வந்து பழகிட்டு நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் கொட்டி மறுபடியும் நீ எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்லி அங்கே சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேற ஒரு இடத்துல எங்கடா இந்த விஷயத்தை சொருகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி ஏதாவது ஒன்று பண்ணுச்சு அப்படின்னா என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்வதி கூட யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் நான் ரொம்ப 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 வெறுக்கிறேன், அவங்க கிட்ட இருந்து நான் தள்ளியே நிற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து நீ அவங்க கிட்ட போகிற அப்படின்னா என்ன வந்து விட்டுரு அப்படின்றதுல ரொம்ப குறியாக வந்து இருக்காங்க அரோரா சிங்க்லர். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் உங்களை பற்றி அவங்க தப்பாக பேசியிருக்காங்க அப்படின்றத வந்து மீன் பண்ணாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட் டச் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. கமருதீனுடைய கேரக்டர் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசாசினேஷன் வந்து வச்சிருப்பாங்க பார்வதி அவர்கள். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பெரிய ரீச் ஆயிடுச்சு. ரொம்ப மோசமான முறையில் கமருதீனை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க, பார்வதியை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. ஸோ மறுபடியும் அந்த ஒரு விஷயம் உனக்கு வந்துடுமோ அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்கேன். நான் வந்து பயப்படுறேன். ஏன்னா எந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்ன பேசுதுன்னு தெரியல. ஸோ அதனால தான் நான் வந்து வேணான்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடியல. அவங்க கூட யாராவது கனெக்ஷன் இருந்தாலையும் நான் அவங்க கூட வந்து கனெக்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றதுல அரோரா கிளியராக வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க சொல்கிறது 100% உறுதி. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, கமருதீன் நீ வேணாப்பா பார்வதி கிட்ட போகாத அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து காட்டுது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் மேலே மிகவும் மிகப்பெரிய அளவில் அக்யூசேஷன் வரக்கூடாது அப்படின்றத அந்த பொண்ணு வந்து ப்ரெட்டன் பண்ணுது. ஸோ அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் பார்வதி சைட்லேருந்து பார்க்கும்போது பார்வதி திருந்திருக்கலாம், மேபி வருந்திருக்கலாம், ஓகே நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்துருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் நான் தான் ஒரு ஃபீலிங்ஸோடு அவங்க கூட பேசுகிறேன் அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் வந்து என்னை இன்டரப்ட் பண்ணுறா அப்படின்றது தான் பார்வதியோட மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதெல்லாம் கமருதீன் எடுக்கக்கூடிய முடிவில் தான் வந்து தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து கமருதீன் அவர்கள் பார்வதியை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. அடுத்ததாக எபிசோடுக்குள்ள வந்து போயிடலாமா? எபிசோடுக்கு வந்த உடனே விஜய் சேதுபதி கேட்டது ஒரே கேள்வி மட்டும் தான், இந்த ஆட்கள்லாம் எப்படி 50 நாட்கள் வந்து தாண்டினாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காப்புல. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அரோரா தான் சூப்பராக பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, பிக் பாஸே சொல்கிறாப்புல. சரி நீங்கள் எந்திரிச்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கு நம்மளுடைய ரம்யாவுடைய பேரை வந்து சொல்கிறாங்க அரோரா. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இன்வால்மெண்ட்டே ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு, ஆரம்பத்துலேருந்து இன்வால்மெண்ட்டு இப்போ வந்து இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்வதி எத்தனை தடவை நாமினேட் பண்ணியும் அவங்க எவிக்ட் ஆகாமல் எப்படி தான் இந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் அந்த ரீசனை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக வியானா வந்து சொல்கிறாங்க, அவங்களும் ரம்யாவை தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க ஒரு வேலிடான பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னா, ஆக்சுவலாக எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ளே வந்தபோது சைலண்ட்டாக இருந்ததாக ஓப்பன் அப் ஆகுவாங்க. ஆனால் இவங்க ஓப்பன் அப்பாக இருந்துட்டு இப்போ சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் ரம்யாவை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக சபரிநாதன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் ஆகிட்டாப்ல. ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கே வந்து இருக்கும். ஆனால் இப்போ அப்படி பார்க்கும்போது அப்படி கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக கனி சொல்கிறாங்க பிரஜனுடைய பேர். ஃபஸ்ட்டு வந்த வீக்கில் வேற மாதிரி வந்து இருந்தார், பட் இப்போ வேற மாதிரி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்வதியை வந்து பார்த்திங்கன்னா செம குத்து குத்திருப்பாங்க கனி அவர்கள். ஆக்சுவலாக கனி அப்படி குத்துனா நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா கனி அதை விட மோசமான ஒரு ஆள் தான். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இவங்களெல்லாம் எப்படி மக்கள் இன்னும் கூட வச்சிருக்காங்க அப்படிங்கிறது என்னால் யோசிக்க கூட முடியல. ஸோ அதனால் நான் பார்வதியை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறேன். அடுத்ததாக பிரஜன் அவர்கள் வந்து சொல்கிறாரு, ரம்யாவுடைய பேரை தான் வந்து சொல்கிறாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் நாமினேஷனில் என்ன பண்ணிவிடுங்க, அப்படி பண்ணீங்க அப்படின்னா நான் எவிக்டாக வெளியே போயிடுவேன், எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட கிடையாது. ஸோ அதனால் வந்து ரம்யா அவர்கள் எப்படி இந்த 50 நாட்களை கடந்தாங்க அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது வியானாவுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சூப்பராக சொன்னாப்புல, இவங்க இந்த வீட்டுக்குள்ளே மேக்கப் போடுறது, ட்ரெஸ்ஸு வந்து விதவிதமாக போடுறதுல மட்டும்தான் இருக்காப்புல, அதுக்கப்புறம் கேசரி மட்டும் தான் பண்ணுறாங்களே தவிர மற்றபடிக்கு இந்த ஷோவுக்காகவும் கேமுக்காகவும் என்னாவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் இம்ப்ரெசிவாக எதுவுமே பண்ணல அப்படின்றத வந்து சொல்லியிருக்காருப்பில் நம்மளுடைய பிரஜன் அவர்கள். ஸோ அதுக்கடுத்தா கனி அவர்களை பற்றியும் போட்டு பொழந்து எடுத்திருப்பாப்புல. வெறும் சாப்பாடை மட்டுமே பண்ணி அது ஒரு பிரம்மாஸ்திரமாக யூஸ் பண்ணி மற்றவங்களுடைய குட் புக்ஸில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கனி அவர்களை பற்றின ஒரு ஒப்பீனியனை பக்காவாக வந்து வச்சிருக்காப்புல. இப்போ ரம்யாவை பற்றியும் கரெக்டாக வச்சிருந்தாரு, வியானா பற்றியும் கரெக்டாக வச்சிருந்தாரு, அண்ட் கனியை பற்றியும் கரெக்டாக வச்சிருந்தார். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன்னா பிரச்சனையே ஒரு பேப்பர் ரவுடி இப்படிப்பட்ட ஒரு ஆள், ஆனால் அவன் என்னடா இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக இது ஒரு கேம், இது ஒரு டாஸ்க் அப்படிங்கிற போது அந்த டாஸ்க்கில் அவங்க என்ன ஆன்சர் கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்றது தான் நான் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ரம்யாவை பற்றி அவர் கரெக்டாக சொன்னார், வியானா பற்றி டபுள் ட்ரிபிள் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக சொல்லியிருந்தாப்புல. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து வியானா வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் நல்லா தான் வந்து இருந்தது, ஆனாலே அதை கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிரஜன் வந்து சொல்கிறாப்புல, இல்லை இல்லை எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதை தான் நான் வந்து சொன்னேன், என்னுடைய விஷயம் என்னமோ அதை தான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு கிளாஸ் வந்து நடந்துச்சு. அது ஒரு சின்ன விஷயமா வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்த திவ்யா அவர்கள் சபரியை போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. எப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரியை என்னை முன்கூட்டியே வந்து தெரியும். ஓகே, சபரியை எனக்கு முன்கூட்டியே தெரியும். நான் வெளியில் பார்த்த சபரிக்கும் நான் எபிசோட்ஸ்லாம் பார்த்த சபரிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் வந்து இருக்குது. ஆனால் நான் பழைய சபரியை வந்து பார்க்கவே கிடையாது. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்த சபரி இந்த இடத்துல வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சபரியை பற்றி பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க திவ்யா அவர்கள். ஆக்சுவலாக உண்மையாலுமே ஆரம்ப காலகட்டத்தில் உண்மையாலுமே சபரி வந்து இவ்வளோ நல்லவனா எவனாவது இருக்க முடியுமாடா, ஏன்னா இப்படி எவனாவது ஒரு ஆளால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்வி கேட்டிருக்கோம், நானே கேள்வி கேட்டிருக்கேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் வந்து இருந்துட்டு இருந்தார்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்போ வரைக்கும் அப்படியே வந்திருக்காரு அப்படின்றத பெரிய கொஷினாக வந்திருக்கு. ஏன்னா விக்கல்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெபேல் மோடுக்கு போய் வேற மாதிரி சம்பவம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது சபரிநாதனால ஏன் அந்த ஜோன் அவுட்டை வந்து பண்ண முடியாமல் வெளியே வர முடியாமல் இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உள்ளர வரும்போதே நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டாரா, இல்லை பழைய முகங்களை காட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்காரு? இப்போ நம்ம வந்து இப்படி ஒரு முகத்தை நம்ம காமிச்சிட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம இந்த மாதிரி வேற ஒரு முகத்தை வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரான்னு தெரியல. பட் அதுவே அவருக்கு மிகப்பெரிய அளவில் மைனஸாக வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி அவங்க சொன்னாங்க பாருங்க ஒரு ரீசன், விக்ரம் அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னாங்க. நான் பல முறை விக்ரம் கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், உனக்கு பலதரப்பட்ட முகங்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி சூப்பராக விளையாடு மச்சான் அப்படின்னுலாம் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் அந்த மாதிரி விளையாடவே இல்லை. ஆனால் எனக்குன்னு வரும்போது மட்டும் இக்கானா அப்படின்ற மாதிரி வந்து இக்கு போட்டு ஆ போட்டு இந்த மாதிரி வந்து போயிடுறாப்புல தவிர மற்றபடிக்கு எல்லாருக்கும் வெல்விஷராக வந்து இருக்காப்புல, அதாவது ப்ராப்ளம் மொத்தமாக சால்வ் பண்ணுறாப்புல, ஊருக்கே ப்ராப்ளம் சால்வராக அவர் இருக்கார். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத ஒரு தடவை கூட கேட்க மாட்டேங்கிறாரு. ஆனால் எனக்கு நான் மட்டும் ஏதான ஒரு பிரச்சனை பண்ணிடுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. பார்வதி, நான் கேட்ட கொஷின் இது கிடையாது, நீங்கள் வேற ஒரு ஆன்சரை சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கேட்டது 50 நாட்கள் இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாரும் ஊரை பார்த்து போயிருக்கணும், அப்படிப்பட்ட ஆட்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து திரும்பியும் வந்து கேட்குறாப்புல. மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தவறான ஒரு பதிலை தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி உட்கார வச்ச, சரி விட்டுருமா உட்காருமா, உன்னை கேட்டதே பெரிய தப்பு தான், தயவுசெய்து உட்காந்துரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வெஞ்சன்ஸ் கேமெல்லாம் வந்து நடந்துச்சிங்க. நிறைய பேர் அரோராவுடைய பேரை வந்து சொன்னாங்க, நிறைய பேர் ரம்யாவுடைய பேரை வந்து சொன்னாங்க, பார்வதி பேரை வந்து ஒரு சிலர் மட்டும் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டாக்ஸிக் கேங் அப்படின்னு சொல்லி ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, அந்த கேங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கனியோடைய பேரை வந்து சொன்னாங்க. ரீசன் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சாப்பாடு அப்படிங்கிறத ஒரு பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்தி எல்லாருடைய குட் புக்ஸ்லேயும் வந்து இருந்து இந்த ஆட்டத்தை வந்து ஆடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. அப்படி இருந்தும் 50 நாட்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்றத தெரியல அப்படின்ற மாதிரி தான் காமனான ஒரு பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்களுக்கு எடுத்து வச்சது. ஓகேங்களா. அடுத்ததான் அரோராவுக்கு எடுத்து வச்சது என்னென்னா, இவெல்லாம் என்ன பண்ணிட்டா அப்படின்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எஃப்ஜே தான் சூப்பராக வந்து கேட்டாப்புல. ஏன்னா என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, அரோராலாம் ஒன்றுமே பண்ணாமல் இத்தனை நாட்கள் கடந்து வந்துட்டா, நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க, ஆனால் உனக்கு ஒரு பயமாக இருக்கே, எப்படி அது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல. அது ஆக்சுவலாக வேலிடான ஒரு பாயிண்ட். அண்ட் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாஸ்க்குடைய பீஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா அவர் தான் தரமான சம்பவத்தெல்லாம் வந்து பண்ணியிருந்தாப்புல. ஆக்சுவலாக சாண்ட்ராவை வந்து சொன்னாப்புல. சாண்ட்ராவை சொல்லிட்டு டாஸ்கே இவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து புரியவே மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கண்டஸ்டண்ட்டை வெறுப்பேற்றுறதுக்கும் பிக் பாஸை வந்து மதிக்காமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசமே இவங்களுக்கு வந்து தெரியல. அப்படி இருக்கும்போது 50 நாட்கள் இவங்க எப்படி கடந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து சுத்தமாக புரியல சார், தெரியவே இல்லை சார். அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவுக்கு வந்து பரதநாட்டியமெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த டான்ஸை வந்து எல்லாரும் முன்னாடி அந்த எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி அவங்களுடைய டேலண்ட் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சூப்பரான ஒரு பாயிண்ட்டை போட்டு உடைச்சாங்க. ரெண்டாவது திவ்யா அவர்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இவங்க ஃபஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர இரிட்டேட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி அந்த டாஸ்க்குக்காக தான் பண்ணியிருப்பாங்க, யாருக்கும் பாயிண்ட்ஸ் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் இத்தனை வாரங்கள் கடந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி தான் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி மக்கள் வந்து ஆதரவு தெரிவித்து இத்தனை நாட்கள் உள்ளர வச்சிருக்காங்க அப்படின்றதே தெரியல அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சூப்பராக வந்து சொன்னாப்ல. அதுக்கடுத்து ரம்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே வந்து கிடையாது. இவங்க வந்து ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களே தவிர, ஸோ அதுக்காக இங்கே ஆட்கள் எத்தனையோ பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து பர்சீவ் பண்ணிக்கலாம், இவங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விதத்துலையும் முயற்சி பண்ணாமலே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரம்யா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாரிட்டி இல்லாமல் இந்த கேமை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எப்படி இவங்க 50 நாட்களை கடந்தாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை அப்படின்றத கிளியராக வந்து சொல்லியிருப்பாப்புல நம்முடைய விக்ரம் அவர்கள். இதுக்கு பேர் தான் மக்களே சம்பவம் அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக விக்ரம் சைலண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருடைய ஹார்ட்டை வந்து திருடிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருடைய ஹார்ட்டை வந்து புண்படுத்தவும் செய்கிறார். நான் இல்லைன்னா வந்து சொல்ல கிடையாது. பட் கேமுக்கு இதுதான் வேணும், it is a game அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் பேசுறது கரெக்டாக வந்து தெரியும். ஹியூமனாக ஹியூமனிட்டியோட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் விக்ரம் அவர்கள் பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எந்த விதத்தில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் விஷயம். ஓகே, அடுத்ததாக ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு நல்லா விளையாடுறாங்க, ஸோ அப்படியே விளையாடினாலே பெஸ்ட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அரோரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரோரா இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா பாயிண்ட்லாம் எடுத்து வைக்கிறாங்க, ஆனால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் வந்து தேவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து எங்களை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க சார், பாரபட்சமெல்லாம் பார்க்காம பக்கா வந்து பண்ணிட்டுருக்கீங்க, பார்வதி பண்ணாங்க பார்த்தீங்களா அடியாச்சுல்ல, அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்டிங்களே வெறித்தனமாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமான ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்து கொடுத்தாங்க. அடுத்ததாக ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாப்புல, அதாவது நாமினேஷன் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், ஆனால் நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள் யார் வந்து நல்லா டிஸ்கஸ் பண்ணி நல்லா வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், யார் யாருக்கு சொல்லி யாரை நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி சிம்பிளாக நான் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணது வந்து பார்வதியை தான். ஓகேங்களா? அண்ட் இந்த டாக்ஸிக் கேங் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய பாரு, அதுக்கப்புறம் திவ்யா, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, பிரஜன், கமருதீன் இவங்கெல்லாம் வந்து யாரை நான் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா very very simple, Kani, Sabari, FJ இப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் இந்தான பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அதாவது அன்பு கேங் 2.0, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, திவ்யா, அதுக்கப்புறம் நம்மளுடைய சாண்ட்ரா அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் நான் வந்து வியந்து பார்த்த பதில் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமித் அவர்கள் சொன்னது தான். சார் நான் எதுவுமே பெருசாக வந்து கண்டுக்க மாட்டேன் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து, ஸோ அப்படி இருக்கும்போது நான் யாரையும் பார்த்ததில்லை சார், அவங்க நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஓகே, ஸோ அதனால் எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கு வந்து விஜேஎஸ் வந்து சொல்கிறார், சார் இதெல்லாம் பார்க்கணும் சார், அதுக்காக தான் சார் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க, வேறு என்ன சார் உங்களுக்கு வேலை இருக்குது, கொஞ்சம் பாருங்கள் சார், அது அப்போ தான் உங்களுடைய கேமுக்கு வந்து இம்ப்ரோவைசேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு அட்வைஸை வந்து கொடுத்தாப்புல விஜய் சேதுபதி. அடுத்ததாக வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோரார்லெஸ் எல்லாருமே வந்து நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த வாரம் வந்து ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிஸ்கஸ் பண்ணி தான் யாருக்கு எத்தனை ஓட்டுகள் விழுந்துச்சு, யார் வந்து நாமினேஷனில் வரணும் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணி தான் சார் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி ஒரு ஐடியா வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வேற ஒரு 2 ஆட்களை வந்து நாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பார்வதி கொடுத்ததுக்கு அப்புறம் என்னுடைய பார்வை வேறையாக மாறி வேற ஆட்களை வந்து நான் நாமினேட் பண்ண, குறிப்பாக அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நான் நாமினேட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கைத்தட்டல் செம்ம பலமாக வந்து வந்திருக்கும். அடுத்ததாக சாண்ட்ரா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க அப்படின்னா, சார் இந்த இடத்துல 2 குரூப் இருக்குது. ஒன்று வந்து கனி, விக்ரம், சபரி, கெமி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பிளான் பண்ணி பார்வை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதே போல் நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கால்குலேஷன்லாம் பண்ணி இவங்களை வந்து நாமினேட் பண்ணோம் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது விஜய் சேதுபதி அதுக்கு ஒரு பஞ்ச் வந்து கொடுத்துருப்பாப்புல. அதாவது வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த 4 பேர் இருக்கீங்களே, அதில் 3 பேர் ஒன்றா சேர்ந்து விளையாடுறீங்க, ஆனால் ஒரு ஆளை மட்டும் ஏங்க தனியாக விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மனுஷன் தனியாக தான் வந்து இருக்காப்புல. கானா வினோத் கிட்ட கானா பாடிக்கிட்டு ஜாலியாக ஜம்முன்னு வந்து இருந்துட்டு இருக்காப்புல அமித் அவர்கள். ஆக்சுவலாக இந்த ஆட்டத்தோட சீரியஸ்னஸ் வந்து அவருக்கு புரியலையோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஆனால் அவர் யார் தெரியுமா? கர்நாடகாவில் நடக்கக்கூடிய பிக் பாஸ் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு 2 சீசனுக்கோ 3 சீசனுக்கோ பிக் பாஸோடைய வாய்ஸாக இருந்தவர் இவர் தானா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக வீட்டுக்குள்ளே வரும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எஃப்ஜே வந்து சொல்லிட்டு இருக்காப்புல, அதே சேம் பாயிண்ட் தான். பார்வதி, திவ்யா, சாண்ட்ரா இவங்கெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா கனி, சபரி, கெமி, எஃப்ஜே இப்படிப்பட்ட ஆட்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, ஆனாலும் எப்படி ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ரொம்ப முதலாய ஒரு ஆளாக வந்து இருக்காங்க அப்படின்னா அது வந்து பார்வதி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது பார்வதி அவர்கள் வந்து ஒரு ஹார்ட்டினை வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அப்போ வந்து விஜேஎஸ் வந்து இருக்கார்ல, அவர் வந்து ஒரு மாதிரி காண்டாயிட்டாப்புல. காண்டாயிட்டு இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க பார்வதி, இது ரொம்ப ஹார்டாக இருக்குது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க திரும்ப திரும்ப சின்ன பிள்ளைங்க மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியே வந்து ஆர்ட்டினை விடுங்க, இல்லை ஆர்ட்டுக்குள்ளே அம்பை விடுங்க, எதனா பண்ணுங்க, ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தெரிக்க விட்டுருப்பாப்புல அந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவிங் மூமெண்ட் தான். ஏன்னா அரோரா சேவ் பண்ணாங்க, அதுக்கடுத்தா பார்வதியை வந்து சேவ் பண்ணாங்க, கனியை சேவ் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தா ரம்யாவை சேவ் பண்ணும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க, ரம்யா நீங்கள் வந்து ரொம்ப எட்ஜில் வந்து இருக்கீங்க, பார்த்துக்கோங்க, நான் ரொம்ப சிவியராக வார்னிங் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரம்யா அவர்கள் தான் எவிக்ட் ஆகி வெளியே போயிருந்திருக்கணும். ஆக்சுவலாக அந்த 50 நாட்களை வந்து கடந்து போனது யார், யார் வந்து ஊருக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே எல்லாருமே ரம்யாவுடைய பேரை தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் வந்து யோசிச்சாங்க, மக்களும் அதை தான் யோசிக்கிறாங்க, உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டும் அதை தான் யோசிக்கிறாங்க. ஏன் ஓஸ்டே அப்படி தான் வந்து யோசிக்கிறாப்புல. காலக்கிரகம் கெமி அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு வந்து போகிறாங்க. ஸோ அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் போகும்போது கெமி பயங்கரமாக போய் அழுகுறாங்க. ஸோ அப்போ எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா கட்டி அணைச்சிக்கிட்டு அவர் நிறைய வார்த்தையெல்லாம் விட்டுருக்காப்புல, அவர் தான் எவிக்டாக வெளியே போவார், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு அவங்க வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய சாண்ட்ரா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க, பயங்கரமாக வந்து அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஆனால் பிரஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் ஹேண்டில் பண்ணார். இது வந்து ஒரு கேமுமா, அந்த கேமில் இப்படி தான் வந்து இருக்கும், ஆனால் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக வந்துடுவேன், அப்படி நான் வரல அப்படின்னா அது கடவுளுடைய கிரகம் தான், ஸோ அதனால் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் பேசியிருப்பாப்புல, சாரி சென்சிபிளாக வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் வந்து கார்ல எல்லாம் ஏற்றி அவர் மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. பயங்கரமாக அழுகுறாங்க சாண்ட்ரா, அப்படி இப்படி அழுகலை, அப்படி ஒரு அழுக, தயவு செய்து என்னை விட்டு போகாத, நானும் போயிடுறேன் அப்படின்ற லெவலுக்கு வந்து அழுதுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய கமருதீன் வந்து அக்கா இது ஒரு கேமுக்கா, அதை போய் நீ ஏங்கா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது பார்க்கும்போது பயங்கர எமோஷ்னலாக வந்துருந்தது. எனக்கெல்லாம் லிட்டரலாக ஒரு மாதிரி ரொம்ப கலக்கமாக வந்துருந்ததுங்க. ஆனால் அதுக்கும் நீங்கள் நடிப்பு அரைக்கி அப்படின்னு போட்டிங்கன்னா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் மட்டும் அவருடைய காரில் வந்து வெளியே வராப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு சாண்ட்ரா அவர்களை கட்டி அணைக்கிறாப்புல. அப்படி கட்டி அணைக்கும் போது அழுதுகிட்டே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெடா வெட்டிட்டு இருக்கான் நம்மளுடைய எஃப்ஜி அவர்கள். என்ன மாதிரி கெடா தெரியுமா? அப்படி இப்படி கெடா கிடையாது, வேற மாதிரி ஒரு கெடா. ஓகேனா? ஸோ என்னென்னா வியானா கேட்குறாங்க, எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து தான் குசு குசுன்னு வந்து பேசிக்கிறாங்க. பெருசாக வந்து அது அண்டர்ஸ்டாண்டிங்கே எனக்கு வந்து ஆகலை. உங்களுக்கு மேபி ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சார் என் பார்வையே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகே, மேபி எஃப்ஜி அவர்கள் வந்து ஏன் அப்படி நீ பார்த்துக்கிட்டே வந்து இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அதுக்கு வந்து வியானா சார் என் பார்வையே அப்படி தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தா வியானா சொல்கிறாங்க, நீ எல்லாம் போனா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எஃப்ஜே சொல்கிறாப்புல சாண்ட்ரா மாதிரி நீ அழுதுட்டுருப்ப அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் ஒரு வெங்காயம் பண்ண மாட்டேன், நீ போனால் ஒரு பிளேயர் வந்து காணாமல் போயிட்டா சந்தோஷம் அப்படின்னு தான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளோட வியானா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இப்படி ஒரு பட்ட ஒரு ஆள், ஒரு கிரேட் காய் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டானே அப்படின்னு சொல்லி நீ வந்து என்னை மிஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து வியானா கிட்ட சொல்லும்போது வியானா சொல்கிறாங்க, நான் ஒரு வேளை போயிட்டேன் அப்படின்னா நீ ரொம்ப மிஸ் பண்ணுவ என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ இது வரைக்கும் போனவங்களில் அடுத்த கொஷின் கேட்குறாங்க பாருங்கள், ஒரு தரமான ஒரு கொஷின். இது வரைக்கும் போனவங்களில் நீ யாரையாவது மிஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அதுக்கு நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து ஆதிரை அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நிஜமாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த காதல் ட்ராக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு காதல் ட்ராக், கட்டி பிடிச்ச ட்ராக்கெல்லாம் வந்து வச்சுட்டுக்கிட்டு ஆதிரையுடைய பேரை சொல்லாமல் பிரவீனுடைய பேரை சொல்கிறாப்புல. எனக்கு அதுதான் புரியவே இல்லை. இதில் கெமிக்கு வேறு அட்வைஸ். கெமிக்கிட்ட நான் அப்பயே சொன்னேன், படித்து படித்து சொன்னேன், அவள் கேட்க மாட்டேன்ட்டா. பிரவீன் வந்து நல்லா தான் இருந்தான், ஆனால் அவன் போவான் அப்படின்னு சொல்லி நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கெமிக்கிட்ட நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனால் கெமி இப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. எஃப்ஜே அண்ட் வியானா, எஃப்ஜேவுக்கு ஆல்ரெடி வந்து பேப்பர் ரவுடி 2.0 அப்படின்ற ஒரு பட்டமே அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கணும். என்ன அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் கொஞ்சம் டேக்கிள் பண்ணி ஓவர் டேக் பண்ணி அந்த பட்டத்தை வந்து வாங்கிக்கிட்டாரு. ஆனால் எஃப்ஜேவுக்கும் அதை கொடுத்து தான் ஆகணும். ஓகே, ஸோ நேற்றுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கப்புறம் கூட வந்து எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் ஏரியாவுக்கு வந்து எங்கள் அப்பாவை ஏ அப்படின்ற மட்டும் கூப்பிட்டுருங்க, அப்புறம் பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி லிட்ரலாக அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிரட்டல் தான் வந்து விட்டுட்டு இருந்தார். ஸோ அதையும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் விஜய் சேதுபதி. பட் அதை அவர் பண்ண மறந்துட்டாரா இல்லை பண்ணதை வந்து எடிட் பண்ணி தூக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் எனி how அது வந்து தப்பு தான். ஓகே, ப்ரெசென்ட் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னா இவர் அப்படி பேசுகிறதும் பெரிய பெரிய தப்பு தான். ஸோ அதுக்கடுத்தா கெமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஸ்டேஜுக்கு வந்து வராங்க. வரும்போது பயங்கரமாக கதறி கதறி அழுகுறாங்க. எனக்கு ஃபேமிலி எதுவும் இல்லை சார், it's means நான் வந்து தனியாக தான் தங்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஆசை எல்லாருக்கூடயும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே நான் இருந்தது வந்து என்னுடைய ஃபேமிலி கூடவே இருந்த மாதிரி வந்து இருந்தது. கோபம், பாசம், அடிதடி, சண்டைகள், கண்ணீர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயும் அந்த எமோஷ்னலை வந்து நான் பயங்கரமாக கேரி ஓவர் பண்ணேன். அது சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கெமி அவர்கள் வந்து சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்துருந்தாங்க. அப்போ விஜய் சேதுபதி ஒரு கண்ணாடியை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்ணாடியை கொடுத்துட்டு நல்லா இருமா, பத்திரமா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாப்புல. ஆனால் அப்பயும் வந்து கெமிக்கும் திவ்யாவுக்கும் ஒரு கிளாஷ் வந்து நடந்துச்சு. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொரு ரீசன்ஸ் வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி திவ்யாவை பற்றி சொல்லும்போது திவ்யாவுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா நீங்கள் நல்லா கேம் விளையாடுறீங்க, ஆனால் கொஞ்சம் மறைச்சு மறைச்சு பேசுகிறீங்க, அந்த மறைச்சு மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது திவ்யா கேட்குறாங்க, ஏன் திவ்யா, அதாவது என்ன நான் மறைச்சி பேசிட்டேன், அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெமி வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த ஒரு டாஸ்க், அந்த சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு வந்து சொன்னீங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏம்மா தாயே நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, நீ தயவு செய்து போயிட்டு எபிசோடை பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதோட கெமி அவர்கள் வந்து டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கமருதீன், அரோரா மற்றும் பார்வதியோட பிரச்சனைகள் வந்து ஓடிட்டுருக்கு. ஆக்சுவலாக இவங்க 3 பேருக்குள்ளே ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கமருதீன் வந்து இவங்க 2 பேருடைய எமோஷ்னலில் வந்து விளையாடுறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. பட் என்னுடைய ஆதரவு வந்து அரோராவுக்கும் நான் சொல்லியே தீரணும். ஏன்னா அரோராவுடைய கன்சர்ன் என்னவா இருக்குது அப்படின்னா, மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட போகாத, மறுபடியும் ஒரு லேபிள் உன் மேலே போட்டுடுவா, அந்த பேட் டச் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வேறு மாதிரி அந்த டீல் பண்ணா அப்படின்னா அது வேறு மாதிரி ஒரு விஷயமா வந்து மாறும். ஸோ நீ அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட நீ மறுபடியும் போய் பேசலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, ஆனால் எனக்கு அது பிடிக்காது அப்படின்ற மாதிரி அரோரா சிங்க்லர் வந்து சூப்பராக வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இன்னொரு பக்கம் பார்வதி சைட்லேருந்து பார்க்கும்போது அவனுக்கு பிடிச்ச ஒரு ஆளை அவங்ககிட்டயே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவகிட்ட நீ பேசின அப்படின்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்வதி சைட்லேருந்து தப்பாக தான் வந்து தெரியும். பட் அதுக்கும் ஒரு ஆன்சர் வச்சுருக்காங்க அரோரா. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்டயும் பேசிட்டு அவகிட்டையும் பேசும்போது நான் எத்தனையோ விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன், அந்த சில விஷயங்களை எடுத்துகிட்டு போய் நீ பார்வதி கிட்ட சொல்லும்போது அந்த இன்ஃபர்மேஷனை பார்வதி ஒரு ஆயுதமாக மாற்றி என் மேலேயே அம்பு மாதிரி எரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு வேணவே வேணடா சுவாமி, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து கும்பிடு போட்டு கும்பிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய கிளாரிட்டி பக்காவாக வந்திருக்கு. ஸோ இது எந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஓகே கைஸ், நிறைய நேரங்கள் நான் பேசிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்ணெல்லாம் சொக்குது, வாயெல்லாம் திக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.